பிடிக்கிறீர்களா தம்பி? டேய் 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 டேய், சூப்பர்யா, ஆசா, சூப்பர் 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 சூப்பர். அழகா நல்லா படம் எடுத்துருச்சியா, நல்ல பாம்பு படம் எடுத்துருச்சு. சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரங்க அழைப்பீங்க தம்பி.
சீக்கிரமா வெட்டியா?
சூப்பர், அழகா சூப்பர். டேய் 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 டேய். அண்ணே மாடு யார் மாடுனே? அண்ணே மாட்டுக்கார பேர் கொடுக்க முடியும். ஆகா சூப்பர் மாடியா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. டேய் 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 டேய், சூப்பர்யா. அடடடட, நல்லா அந்த படம் எடுத்த மாதிரி போயிட்டு இருக்கு மாடு. PRK Azhagar. டேய் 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 டேய், சூப்பர்யா. அழகர் வீட்டுக்கு வந்த மாடு சூப்பர்யா, சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அண்ணே மாட்டுக்காரங்க அப்படியே கூட்டிட்டு போங்க. கணேசன் பிரதேச அந்த மாடு சூப்பர். டேய் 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 டேய், சூப்பர் மாடியா. அடடா சூப்பர் சூப்பர், அருமையான மாடு சூப்பர். அடடா டேய் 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 டேய், அடடடடா அருமையான மாடியா. ஒரு ஆள் பிடி தம்பி, நொறுக்குதியா. அடடா முள்ளிப்பட்டி களமே வருதியா தம்பி. மஞ்சள் ஏரியா தம்பி, தம்பி தம்பி, மாடு கவனிங்கள, மாடு வெட்டி போடுது, மாடு வெட்டி போட்டு புடிச்சு போ தம்பி, கவனிங்கள தம்பி.
மாட்டப்படி
இவ்வளவு சொல்லிக்கிட்டு என்ன தம்பி இப்படி பண்றீங்க? jallikattu நீங்க நடத்தீங்க, விழாக்குழு நடத்துறாங்க தம்பி.
மாட்டப்படி.
திரும்ப தம்பி, சூப்பர்யா. டேய் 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 டேய், சூப்பர்யா. அருமையான மாடு, மாடு பரமசிவன் வாத்தியார் மாடுதான். மலவராயன்பட்டி சிபிஎம் பரமசிவம் வாத்தியார் மாடு. ஒரு ஆள் டேய் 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 டேய், சூப்பர்யா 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 சூப்பர்யா. ஒரு ஒரு ஆ ஆ, Mullippatti காலமே வந்துருக்கா. ஒரு ஆள் தம்பி, ஒரு ஆள் தம்பி, தம்பி மாட்டுக்காக தொந்தரவு பண்ணாத தம்பி, மாட்டுக்காக தொந்தரவு பண்ணாத. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. ஆகா ஆகா, சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெடி பெறுதுப்பா. கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடு.
ஆறா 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 ஆறா.
ஆனா ஆனா Mullippatti காலமே இருக்குதா. சோற கைத்தில் உற்சாகப்படுத்துக்க. ஆடா ஆடா, கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடு.
நம்பவே முடியல. இப்போதான் நின்றுக்குது மாடு. 2 வருஷத்துக்கு இடையில.
வேறத்தனிய வெள்ளையப்பன் தேவன் குறிச்சாக அந்த மாடு சூப்பர்யா. ஆடா, கைக்குறிச்சி தமிழ் செல்வன் மாடுப்பா. ஆடா சூப்பர் சூப்பர். அலங்காநல்லூர் புகழ் சூப்பர் மாடு வெட்டி பெற்றது. வீரர் யாருமே பிடிக்கல, மாட்டுக்காரரே சுத்துறீங்க. சூப்பர் மாடியா. வர்ற மாடு மேபி சூறாவளியா வேற நான் பாத்துறேன். ஒரு ஆள் சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான ஒரு தம்பி, அருமையான முயற்சி விட்டா தம்பி, தம்பி வேற ஆள் தொந்தரவு பண்ணா தம்பி, வேற ஆள் தொந்தரவு பண்ணா தம்பி. அருமையான முயற்சி ஒண்ணு. சூப்பர்யா, ஆச்சா சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுது.
ஐயா ராவுது.
சூப்பர், அருமையான மாடு, அருமையான மாடு. மாட்டுக்காரர்கள் சுத்துறாங்க. வாழ்த்துக்கள். மாட்டு விரும்பி சின்ன சாமி இருக்கிற மாடு. ஒரு ஆள் தம்பி. ஆடா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர் தம்பி. மாடு விட்டு பிடிச்சு தம்பி, வெற்றி பெற்றார். விட்டு தம்பி, மாடு மாட்டின் பேர் ரோலெக்ஸ் தான். சூப்பர்யா, ஆச்சா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், மாடு வெற்றி பெற்ற வீரருக்கு சூப்பர் மாடு, அழகா சூப்பர், அருமையான மாடு, அருமையான முயற்சி, மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வார்த்தை சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி, சூப்பர் மாடியா, சூப்பர்யா, சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி, சூப்பர்யா, மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். காவல் ஆய்வாளர் அனுராதா மாடு ஒரு ஆள் சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி, மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வாத்தம்பி 29 வாத்தம்பி ஆயிப்பட்டி செவல கஜா ஒரு ஆள் பிடி தம்பி. சூப்பர்யா, ஆச்சா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். ஆட்டக்கரை பேரன் விஜயகுமார் சார்பா அந்த மாடு பிபிஏ மாடுபா. சூப்பர்யா, டாடா சி போல பிபிஏ மாடு, மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வாத்தம்பி சூப்பர், ஆடடா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சியா, சூப்பர்யா, ஆடடா சூப்பர்யா, நோண்டி எடுத்து போடுதியா, அருமையான மாடு. தம்பி வேற யாரும் தொந்தரவு பண்ணாத தம்பி, 42 தொந்தரவு பண்ணாத தம்பி. சூப்பர்யா, அருமையான வீரர், மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி. 43 வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர்யா, ஆச்சா தம்பி தொந்தரவு பண்ணாத தம்பி. சூப்பர்யா, அருமையான முயற்சி, இன்னொரு பிடிக்கிறது தம்பி. ஆஹா ஆஹா ஆஹா, சூப்பர்யா, அருமையான மாடு. ரெண்டு வீரருக்குமே தம்பி ரொம்ப பிடிக்காத தம்பி. 24 ரொம்ப பிடிக்காத மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். ரொம்ப பிடிக்காத. சூப்பர், அருமையான மாடு, அருமையான முயற்சி, சூப்பர் தம்பி, விட்டா தம்பி. ஆடாடா சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, வீரர் சூப்பர், சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் சூப்பர், ஆடாடா சூப்பர், அருமையான மாடு, அருமையான முயற்சி, அருமையான வீரர் தம்பி, விட்டா தம்பி, அருமையான முயற்சி தம்பி, கால பின்னால தம்பி, சூப்பர்யா, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, அந்த சிங்க தமிழ கூட்டியா 26 வாழ்த்துக்கள் தம்பி. சூப்பர்யா, ஆச்சா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி தம்பி, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்று. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி, சூப்பர்யா, ஆச்சா சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, சூப்பர் தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி. ஆளா சூப்பர் மாடு தம்பி, அருமையான மாடு, மாடு குடிச்சு பார், சூப்பர் மாடியா, வெள்ளை புல்லட்டு, ஆ சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் சூப்பர்யா, ஆச்சா சூப்பர் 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 சூப்பர், சூப்பர்யா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி தம்பி, புடியக்காரனை பிடிக்கவே வர மாட்டேங்கிறது தம்பி. தனியா ஒன்றிய கவுன்சிலர் நாராயண மாடு சூப்பர்யா, சூப்பர் மாடியா, நந்தினி சூரிய சரவண மாடு, சூப்பர்யா, சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி. விட்டா தம்பி. 46 சூப்பர் தம்பி, வாழ்த்துக்கள் தம்பி. காலை பின்னாடி தம்பி, தம்பி வாழ பிடிக்காதீங்க, மாட்டு வந்து வாழ பிடிக்காதீங்க, மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, 46. அருமையான மாடு, அருமையான முயற்சி தம்பி, சூப்பர் தம்பி, அருமையான முயற்சி, அருமையான மாடு. எல்லைக்கோடு வரைக்கும் நல்லா பிடிச்சு போ தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, 3ஆம் நம்பர் கார்த்தி வீட்டுக்கு வந்த மாடு சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. முள்ளிப்பட்டி கார்த்தி வீட்டுக்கு வந்த மாடு துரைசாமி மாடுப்பா. பயமரியாதை இல்லை சார். அந்த ஒரு ஆள் சூப்பர்யா, அச்சா சூப்பர் சூப்பர், அருமையான சூப்பர் மாடு, சூப்பர், அருணா சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. வாழம்பட்டி மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். அழகா சூப்பர் சூப்பர் தம்பி, ஒரு ஆள் பிடி தம்பி. ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணன் குமார் சார் அந்த மாதிரி சூப்பர் முயற்சி. மாடு வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, வீரர் வெற்றி பெற்றார். பீமா சுதாகர் மாடு ஸ்ரீராம் சட்டமன்ற உறுப்பினர் பழனியன் சார் சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. ஆடா சூப்பர் சூப்பர் தம்பி, விட்டா தம்பி, அருமையான முயற்சி, விட்டா தம்பி, சிரிச்சுக்கிட்டே முடிக்கிறீங்க தம்பி. 36 வாழ்த்துக்கள் தம்பி, சூப்பர் தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி.
சாமி.
தம்பி தம்பி அங்க எங்க நிக்கிற புடிக்கார வாடி வாசல் வாங்க தம்பி. மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் ஸ்ரீ ஆண்டிசாமி கோவில் மாடு கல்லாங்குத்து பாண்டியன் செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடுப்பா. மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் ஆண்டிசாமி கோவில் மாடு வாடி வாசல் சூப்பர் ஸ்டாரியா, வாடி வாசல் சூப்பர் ஸ்டார் தம்பி, புடிச்சு பார், புடிச்சு பார். அடடா சூப்பர்யா, வாடி வாசல் சூப்பர் ஸ்டார். அடடா புடிச்சு பார், அருமையான மாடு. மதுரை மாவட்டம் வெள்ளையங்குன்றம் ஆண்டிசாமி கோவில் மாடு கல்லாங்குத்து பாண்டியன் செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடுப்பா. பாண்டியன் செல்வராஜ் வீட்டுக்கு வந்த மாடு. தம்பி பிடிக்க ஆள் இல்லையா என்ன தம்பி? சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. கல்லுக்குடி வீர தமிழிச்சி புவனேஸ்வரி மாடு. சூப்பர்யா, ஆசா சூப்பர் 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 தம்பி, அருமையான முயற்சி, விட்டுட்டியா தம்பி? அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றார். சூப்பர்யா, புருஷனாலும் செல்லுமியா, புருஷனாலும் செல்லுமியா. சூப்பர் மாடு, மாடு சூப்பர்யா தம்பி. தம்பி வீர தொந்தரவு பண்ணாத தம்பி, வீர தொந்தரவு பண்ணாத. சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான முயற்சி. மாடுபடி வீர வெற்றி பெற்றார். வா தம்பி, 50 ஒரு ஆள் சூப்பர்யா, ஆசரா சூப்பர் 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 மாரியா, அருமையான மாடு, அருமையான முயற்சி தம்பி, தொந்தரவு பண்ணாத தம்பி. சூப்பர் மாரியா, ஆசரா சூப்பர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, 24 நத்தக்காடு பொண்ணுகளா இருக்கு இந்த மாடுப்பா. சூப்பர்யா, அருமையான முயற்சி, மாடு சூப்பர், மாடுபடி மாடுபடி வீரர் வெற்றி. சக்திவேல் ஆடியோ சார் அந்த மாடு. ஒரு ஆள் படி சூப்பர்யா, சூப்பர், அருமையான மாடு. ஆடா சூப்பர் மாடு தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி, கவுண்டிங் ஸ்டார்ட், புடி தம்பி, புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி.
ஓடு ஓடு போவாரு.
சூப்பர் மாடு. சின்னத்துறை வீட்டுக்கு வந்த மாடு இடையப்பட்டி வெள்ளச்சாய் மாடு. மாடு பெற்றது VKM சூப்பர்யா. ரோசாப்பு குலுங்க குலுங்க போகுதியா. ரெண்டு பேருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பர்யா, அருமையான மாடு. பட்டி பூசாரி மாடு சூப்பர் மாடு. அடடா, அருமையான மாடு நல்லா வருது, நல்லா புடிங்க தம்பி. சூப்பர் மாடியா, ஆசரா சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்ற வாசல் 100 ஆண்டுகள் பழமை பெற்ற மாடு வாசல். சூப்பர்யா, அருமையான மாடு. மாடு வெற்றி பேச்சம்மாள் பொன்னப்பட்டி பேச்சம்மாள் கோவில் மாடு. Mullippatti சின்னையா அஞ்சலை வீடு வந்த மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், சூப்பர் தம்பி. மாடுபுடி வீரர் வெற்றி பெற்ற டி 55 வா தம்பி. நல்லூர் முத்து மலையலன்பா சூப்பர்யா, ஆச்சரா சூப்பர் சூப்பர், அருமையான மாடு. நத்தக்காடு ஜி தங்கராசு வீடு வந்த மாடு. சூரப்பட்டி பொருள் சூப்பர்யா. சூலபுராரியம்மன் கோவில் மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு. வெள்ளையங்குன்ற மாடு. ஒரு ஆள் பிடிச்ச தம்பி, ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் டிஸ்டர்ப் பண்ணாத தம்பி. சூப்பர் மாடு. ஆச்சா சூப்பர்யா.